இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா நான் வந்து ஒரு பெரிய ஹீரோ கிட்ட போயிட்டு நான் கதை சொன்னேன் இந்த படத்தை இப்போ அவர் என்ன பண்றாரு அந்த கதையை கேட்கிறாரு ஆக்சுவலி அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனில வந்து செட் பண்ணி அந்த ஹீரோ கிட்ட போய் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி முதல்ல ஓகே பண்ணிட்டாங்க அந்த கதையை அதுக்கப்புறம் அந்த பெரிய ஹீரோ கிட்ட போய் நான் கதை சொல்றேன் அந்த ஹீரோ வந்து என்ன சொல்றாரு கதை சூப்பரா இருக்குங்க செம்மையா இருக்கு வேற லெவலில் பண்ணி எப்படிங்க இந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்க சூப்பராக பண்ணியிருக்கீங்க இந்த கதை அண்டு நான் பார்த்த அஞ்சு பெஸ்ட் டேரெக்டர்ஸில் நீங்கள் ஒரு டேரெக்டரு அப்படி இப்படின்னு பயங்கரமாக புகுந்தார் அண்டு உடனே அந்த ப்ரொடியூசர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கி எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்போ அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு நம்ம வந்து இந்த ஸ்கிரிப்டில் வந்து என் ஸ்டைலில் கொஞ்சம் ஒர்க் பண்ணலாம் ஒரு அஞ்சு சிட்டிங் உட்காருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நானும் சரி சார் ஓகே சார் அப்போ அஞ்சு சிட்டிங் உட்காருவோம் சூப்பர் அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டார் அட்வான்ஸ் ஃபுட் எல்லாமே ஓகே ஆகிடுச்சு அதுக்கப்புறம் அந்த அஞ்சு சிட்டிங்கன்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷங்க రెండు వర్షం మూడు మాసతు ఒకవాటి ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி திருப்பியும் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி திருப்பியும் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படியே போயிட்டே இருக்கு போயிட்டே இருக்கு போயிட்டே இருக்குது அந்த ப்ரொடியூசர் சொல்கிறாரு இல்லைங்க அவர் பெரிய ஆர்டிஸ்ட்டு அவர் சொல்லுவார் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க நீங்கள் புது புது டேரக்டர் தானே கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள் பொறுமையாக பண்ணுங்கள் பொறுமையாக பண்ணுங்கன்ட்டு பொறுமையாகவே இருந்துட்டேன் அதுக்கப்புறம் அவர் ஒவ்வொரு வாட்டியும் போய் எழுதும்போது ஸ்கிரிப்ட் மாறுது ஸ்கிரிப்ட் மாறுது ஸ்கிரிப்ட் மாறுது ஒரு கட்டத்தில் அப்படி ஸ்கிரிப்ட் மாறுது ஸ்கிரிப்ட் மாறுது ஓகே ஃபைன் நானும் சரி ஓகே நம்ம வந்து அந்த ஜின்னில் ஒரு கான்செப்ட் வச்சு ஒரு கமர்ஷியலாக பட பண்ணுறோம் அப்போது ஏற்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணலாம் அது பிரச்சினை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாத்திரேன் இப்போ என்ன ஆகுதுன்னா அவருக்கு வந்து ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுது அந்த படம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட் அந்த படம் சரிங்களா இப்போ வந்து நான் போறேன் அந்த பெரிய ஹீரோ கிட்ட போயிட்டு ப்ரொடியூசரும் வந்து இல்லைங்க படம் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு நம்ம உடனே போறோம் போயிட்டு டேட்ஸ் கேக்குறோம் அவர் டேட்ஸ் கொடுத்தாருனா நம்ம இமீடியட்டா ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த ப்ரொடியூசரும் நானும் அவரை பாக்குறதுக்காக போறோம் நான் ஆக்சுவலி அந்த ஹோட்டல் சொன்னால் கூட நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க அது எந்த ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன் அந்த அந்த ஹோட்டலுக்கு மேலே அவரை பார்க்க போகிறேன் அவர் வந்து அந்த ஒரு ஜெயிச்ச அந்த ஒரு விஷயத்தில் இருக்கார் பயங்கரமான ஹிட் அந்த படம் உட்காந்துட்டு இருக்காரு உட்காந்துட்டு இருக்கு ஆர் ப்ரொடியூசரை உட்கார சொல்கிறாரு நான் வரேன் என்னை என்னை உட்கார கூட சொல்லலை என்னை பார்த்து என்னை கேட்குறேன் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார் நான் வந்து சார் நான் டிஆர் பாலா சார் உங்களுக்கு கதை சொல்லியிருக்கேன் சார் நான் வந்து ஜின்னுன்ற ஒரு கதை சொல்லியிருக்கேன் சார் அந்த கதை கேளுங்க சார் சாரி ஆல்ரெடி எல்லாம் ஓகே பண்ணி இப்போ ஷூட்டிங் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க சார் நம்ம அடுத்து ஷூட்டிங் போகணும் சார் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் சரி ஓகே நீங்கள் இருந்து அந்த கதையை சொல்லுங்கள் பார்ப்போம் என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார் நான் வந்து முதலேருந்து அந்த கதையை சொல்கிறேன் ஃபஸ்ட்டு சீனில் வந்து லாஸ்ட்டு சீன் வரைக்கும் மொத்தம் அறுபது சீனு ஒவ்வொரு சீனாக ஒவ்வொரு சீனாக ஒவ்வொரு சீனாக ஒவ்வொரு சீனாக சொல்கிறேன் அது நிற்குங்க நிறுத்துங்க இந்த தான் நான் மாற்ற சொன்னேன் இல்லை சார் நான் மாற்றிட்டேன் சார் இப்போ பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி அந்த அந்த லைனை நான் சொல்கிறேன் சரிங்களா அதுக்கப்புறம் திருப்பியும் அடுத்தது கொஞ்சம் தூரம் போகுது கொஞ்சம் தூரம் போகுது அவருடைய செய்கைகளே டோட்டலாக சேஞ்ச் ஆகிருந்தது அப்போது ஆக்சுவலி சரிங்களா நான் சொல்கிறேன் திருப்பியும் இல்லை சார் மாற்றிட்டேன் சார் இது இது கிழங்குங்க சார் அதை கிளுங்க சார்னு சொல்லிட்டு அவர் ஆக்சுவலி அவருடைய மைண்ட் செட்டுக்கும் வந்துடுச்சு அவ்வளோதான் நம்ம வந்து இந்த எதுக்கு இப்போ இந்த படம் பண்ணணும் இந்த இந்த டேரக்டரோட பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டார் அவர் ஆல்ரெடி இப்போ அவர் என்ன சொல்றாரு நீங்கள் நீங்க வந்து இந்த சீனை வந்து நீங்க ஆல்ரெடி மாத்திருந்தீங்க சரி ஓகே இதை வந்து நீங்க அப்படியே நடிச்சு காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படி பாதி கதையோட அப்படி நித்திட்டாரு இந்த சீனை நீங்க நடிச்சு காட்டுங்க அப்படின்றது நான் நடிச்சு காட்டுறேன் நடிச்சு காட்டிட்டேன் நடிச்சு காட்டிட்டேன் சரி ஓகே இப்ப ரெண்டு கேரக்டர் இருக்காரு அந்த ரெண்டு கேரக்டர் நமக்கு ஆக்சுவலி படத்துல ரெண்டு கேரக்டர் இருக்கு ரெண்டு கேரக்டராமாவே நடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு நான் என்ன சொல்றேன் சார் அது எப்படி சார் இந்த கேரக்டரும் அந்த கேரக்டரும் நானே எப்படி சார் பண்ண முடியும் பரவாயில்லைங்க நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் அந்த கேரக்டராவும் பண்ணேன் இந்த நான் பண்ணி காமிச்சேன் பண்ணி காமிச்சேன் அவருக்கு அப்பையும் வந்து ஐயோ இதையும் இப்ப பார்த்து என்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரி இன்னொன்று வேற ஒன்று சொல்றாரு அப்போ என்னால் அதனால அதை பண்ண முடியல பண்ண முடியல அவர் வந்து வேண்டான்னு சொல்லி வேண்டான்னு சொல்லியிருக்கலாம் இல்லை நான் பண்ணலை நான் வேற ஆர்டிஸ்ட் நான் டேட்ஸ் கொடுக்குறேன் சாரி நான் வேற டேரக்டர் கொடுக்குறேன் வேற ப்ரொடியூசருக்கு கொடுக்குறேன்னு கூட சொல்லியிருக்கலாம் உனக்கு சினிமா தெரியாது நீ வந்து ஃபிட் ஃபார் சினிமா உனக்கு வந்து ஒன்றுமே தெரியாது நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி அந்த ப்ரொடியூசரை வச்சு நீ அவமானப்படுத்திட்டாரு ஆக்சுவலி நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ப்ரொடியூசர் வச்சு அவமானப்படுத்திட்டாரு ப்ரொடியூசர் வச்சு அவமானப்படுத்தின உடனே நீ வந்து லாய்க்கு இல்லை நீ போயிடு எதுக்கு இந்த சினிமாவில் இருக்க ஏ ஒண்ணுமே ஒன்றுமே புரியல என்ன சார் சார் கதை சொல்லி ரெண்டு வருஷமா உங்களுக்கு டிராவல் ட்ராவல் பண்ணியிருக்கேன் கதையெல்லாம் ஓகே பண்ணிட்டு நீங்கள் அஞ்சு பெஸ்ட் டேரக்டர்ல பெஸ்ட் டேரக்டர்ன்னு சொன்னீங்க இப்போ வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் நான் சொல்றேன் இப்போ சொன்னும் போது அவர் வந்து இல்ல முடியாது நான் இந்த கதை இப்போதைக்கு பண்ணல நான் அப்புறமா பண்றேன் அப்படின்னு சொல்லி அமைச்சிட்டாரு அமைச்சிட்டா அந்த டி நகர்ல இருந்து ஆதம்பக்கம் என் வீடு ஆக்சுவலா அந்த ப்ரொடியூசர் தான் என்னை பிக்கப் பண்ணாரு அந்த ப்ரொடியூசர் கீழே வந்துட்டோம்னே சொல்லிட்டாரு இல்ல நான் அந்த அந்த ஆர்டிஸ்ட் அந்த டேட் இருந்தா நான் பண்றேன் அந்த டேட் இருந்தா நான் பண்றேன் இல்லைனா நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க சொன்ன உடனே அங்க டி நகர்ல இருந்து ஆதம்பாக்கம் வரைக்கும் நடந்தே போனேன் கல்லந்து தண்ணி அப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்குது நான் இப்போது பண்ண இந்த படத்தை நான் எக்காலத்து கொண்டு இந்த படத்தை நான் விட்டுறக்கூடாது என்ன சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல எனக்கு சினிமா தெரியாது நான் சினிமா பண்ண மாட்டேன் எனக்கு வந்து ஃபிட் ஃபார் நத்திங் அப்படின்னு எப்படி அவர் வாயால் பெஸ்ட்டு டேரக்டர்ன்னு சொன்னாரோ அதே வாயால ஃபிட் ஃபார் நத்திங் அப்படின்னு சொன்னாரோ நான் கண்டிப்பாக இந்த படத்தை நான் பண்ணணும் யா யா அன்ஃபிட் அப்படின்னு சொன்னாரோ நான் கண்டிப்பாக இந்த படத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தான் நான் வந்தேன் நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ இது பண்ணாலுமே நான் எனக்கு வந்து திருப்பி திருப்பி எனக்கு என்ன ஒரு கான்ஃபிடென்ஸ்னால் நான் கண்டிப்பாக இந்த படத்தை பண்ணுவேன் அப்படின்ற ஒரு விஷயம் அண்ட் விஜய் சார் அடிக்கடி சொல்கிறது அசப்டன்ஸ் அந்த அசப்டன்ஸ் வந்து எனக்கு இருந்ததுனால தான் இப்போது இந்த படத்தை முடித்து படத்தை முடித்து இந்த படத்தை முடித்து பிஸ்னஸ் பண்ணிவிட்டேன் முப்பதாம் தேதி வந்து இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது எனக்கு வந்து எனக்கு வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன் எனக்கு சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த படத்தை நான் வந்து அதை சொல்கிறேன் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு குட்டி பையனை மீட் பண்ணேன் எங்கள் ஃப்ளாஷில் அண்ணா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கணும் அப்படின்னா எதுக்காக ஸ்ட்ரெஸ் அப்படின்னா நான் வீட்டுக்கு வீட்டுக்கு போய்ட்டு ஹோம் ஒர்க் பண்ணணும் ஸ்கூலுக்கு போயிட்டு டீச்சர்ஸ் திட்டுவாங்க அதை சொல்லுவாங்க எதை சொல்லுவாங்க அப்படின்னு உனக்கு என்னடா ஸ்ட்ரெஸ் அப்படி போது தான் எனக்கு இந்த மாதிரி இவங்களுக்கு குட்டி பசங்களுக்கு மட்டும் இல்லை வேறு வேறு ஃபீல்டில் இருக்கிறேங்க ஐடி டிபார்ட்மெண்ட்டில் வந்து டாக்டர் அல்ல வெவ்ரி ஃபீல்யோ எல்லா ஸ்ட்ரெஸ் நிறைய ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்ஸ் ப்ரெஷர் இந்த மாதிரிலாம் இருக்கும் அவங்களுக்கா அவங்களை எல்லாம் வந்து ஒரு ஒரு குடும்பமா இப்போ எனக்கு வந்து ஒரு அம்மா அப்பா தம்பி அந்த மாதிரி இருக்கும் ஒரு குடும்பமா போயிட்டு ஒரு தேட்டல போயிட்டு ஒரு படம் பாக்குறாங்க அப்படின்னா இந்த படம் கண்டிப்பாக அவங்கள வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும் நான் வந்து நல்லா இருக்குது சூப்பராக இருக்குது அப்படி இப்படிலாம் நான் சொல்லலை கண்டிப்பாக இந்த படத்தை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் என்கேஜிங்காக என்டர்டைனிங்காக இந்த படம் இருக்கும் அது கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற காசுக்கு வந்து இதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்றத வந்து நான் தீர்மானமாக சொல்கிறேன் ப்ரெஸ் அண்ட் மீடியா மறுபடியும் சொல்கிறேன் எனக்கு ஒத்த தாமரை எப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அந்த மாதிரி இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த படத்தை வந்து எனக்கு நல்லபடியாக பண்ணி கொடுங்க உங்கள் கையில் தான் இருக்குது அண்ட் தேங்க்ஸ் ஃபார் ஒன் இவ்வளோ நேரம் நீங்கள் இருந்ததுக்கு பேஷன்ஸாக இருந்ததுக்கு அண்டு ரொம்ப நன்றி தேங்க்யூ